வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா பள்ளிகொண்டா அடுத்து வெட்டுவானத்தில் இருக்க எல்லையம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலில் ஆடி மாதம் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையுமே வந்து திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. அது பார்க்க தான் என் ஃபேமிலியோடு வந்திருக்கேன். ஸ்டார்டிங்லேயே பார்த்தோன்னா பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு உள்ளே போயிட்டேன். இந்த கோயில் சுமார் 400 வருடம் பழமையான கோயில்னு சொல்லப்படுது. இந்த கோயில் மூலஸ்தானத்தில் மாரியம்மன் தான் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாங்க. மாரியம்மன் ரேணுகாம்பாலா திருவுருவம் எடுத்து திருத்தலமா இது விளங்குது. இந்த கோயிலில் தலவிருட்சமா இருக்கிற இந்த வேப்ப மரத்துல குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்ட சொல்ல குழந்தை வரம் பெறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வேப்ப மரத்தினுடைய இலைகள் வந்து கசக்கவே கசக்காதுன்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல ஆடி மாசம் மட்டும் இல்லாம எல்லா வெள்ளிக்கிழமையுமே வந்து உற்சவர் வந்து அலங்காரம் பண்ணி வைப்பாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். அப்படியே தரிசனம் செஞ்சுட்டு மூலஸ்தானத்துல இருக்க மாரியம்மன் தான் பார்க்க போனோம். மாரியம்மன் பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பரா அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அம்மனை வழிபட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வர சொல்ல பார்த்தோம்னா இன்னொரு வேப்ப மரம் இருக்கு. இந்த வேப்ப மரத்துல பார்த்தோம்னா திருமணம் ஆகாதவங்க இங்க தாலி எடுத்து கட்டினா திருமணம் ஆகும்னு சொல்றாங்க. பிரசாதம் வாங்கிட்டு கோயில் வெளியே வந்தோம். வெளியே வர சொல்ல ரைட் சைட்ல பார்த்தோம்னா அம்மை மண்டபம் இருந்துச்சு. அம்மை நோய் வந்தவங்க 3 நாள் இல்ல ஒரு வாரம் இருந்து இங்க அம்மனை வேண்டிக்கினா அம்மை நோய் குணமாகும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு எதிர் இருக்க தெப்ப குளத்துக்கு தான் போனோம். இன்னைக்கு தெப்ப உற்சவன்றதுனால வாகனத்தை அவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. நீங்க யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல எஸ்ன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. Bye friends.